வாலிப பிள்ளைகளாக இருக்க உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். இப்போ இந்த மகளை கேட்கிற கேள்விக்கெல்லாம் அவள் எப்படி ஆன்சர் சொல்கிறா அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க, சரிங்களா? சரிம்மா, கோகிலா, பிரைஸ் நல்லா இருக்கியா?
Praise the Lord. கர்த்தர் கிருபையால நல்லா இருக்கேன் பாஸ்டர்.
ஆமாம். சரி, உனக்கு இடையில வந்து உடம்பு முடியலன்னு சொன்னாங்க.
ம்.
நாங்கள் வந்து சபையால் ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தோம். என்ன ஆச்சு? என்ன பலவீனம் உனக்கு ஏற்பட்டது?
எனக்குள்ள ஏதோ ஒன்று நெகட்டிவான தாட்ஸ், இது ஏன் இப்படி பண்ற, ஏன் சாப்பிட்ற, ஏன் தூங்குற, இந்த மாதிரி நெகட்டிவான தாட்ஸ் தான் வந்துன்னு இருந்துச்சு.
ஸ்கூலுக்கு கரெக்டாக தானே போயிட்டு இருந்த?
ஸ்கூலுக்கு போக மாட்டேன். ஸ்கூல் போகணுமோ தோணாது.
ம் ம்
ஸ்கூல் போகவும் மாட்டேன். லீவ் போட்டேன். ஒரு வாரமாக லீவ் போட்டேன். ஸ்கூல் போகிறதே கிடையாது. ஸ்கூல் போகணுன்ற அந்த எண்ணமே வரல.
ம் இப்போ 10th நல்ல மார்க் எடுத்தல, என்ன மார்க் எடுத்தீங்க?
448.
அதுக்கப்புறம் 11th அப்புறம் சரியாக ஸ்கூலுக்கு போகிறது இல்லை.
ஸ்கூல் போகிறதில்ல.
அப்போ எக்ஸாம் நீங்கள் எழுதாமல் விட்டுட்டேன்னு சொன்னீங்கல்ல, அப்போ உங்கள் ஸ்கூலில் வந்து மிஸ் எல்லாம் கூப்பிட்டு உன்னை கேட்கலையா, ஏன் ஸ்கூலுக்கு வரல அப்படின்ட்டு?
ஆமாம், 2 எக்ஸாம் விட்டேன். ம். அதுலேருந்து லீவ் போட்டாங்கல்ல.
அப்புறம் ஸ்கூலுக்கு போனீங்களா இல்லையா?
ஸ்கூல் போகவே இல்லை.
இதுவரை இன்னும் போகல.
ஆமாம், இன்னும் போகல.
எத்தனை மாதமாக அப்படி இருக்கு?
ஒரு 5 மாசமா அப்படிதான் இருக்குது.
5 மாதமாக இந்த ப்ராப்ளத்துக்குள்ளே இருக்கீங்க.
ஆமாம். ஆனால் அப்பா அம்மாவுக்கு யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அப்போ உனக்கு அடிக்கடி இறந்து போகணும் அப்படின்ற மாதிரி யாரோ பேசுகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்கள்ல, அது எப்படி, அதோட உணர்வை சொல்லுங்கள், எப்படி உணர்த்தப்பட்டீங்க?
யாருக்கிட்டையும் சொல்லலை. ஆமாம். அது வந்து எப்படின்னா, நீ செத்துடணும், இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது, நீ செத்துடணும், ஏன் இருக்கிற, இருக்கக்கூடாது, இறந்துடணும், இறந்துடணும், அந்த ஞாபகமே தான் இருக்கும். வாழக்கூடாது, இறந்துடணும், இறந்துடணும், அவ்வளோதான், முடிஞ்சிடணும், இறந்துடணும், இறந்துடணும், அப்படிதான்.
அப்போ என்ன பண்ணுவீங்க அந்த நேரத்தில்?
அந்த நேரத்தில் அப்படியே எதனா யோசிச்சுனே அப்படியே இறந்துடணும்னு சொல்லிட்டு ஷாலை வச்சு கழுத்தில் போட்டு இருக்கிற மாதிரி போவேன். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
அப்போ இப்போ எப்படி இருக்குது உங்களுடைய சூழ்நிலை?
இப்போ கர்த்தர் கிருபையால கர்த்தர் நல்ல ஒரு சுகத்தை கொடுத்துட்டாரு.
ஆமே. அதுக்காக ஜெபம் பண்ணீங்களா?
ஆமாம், ப்ரேயர் பண்ணோம். மாமா ப்ரேயர் பண்ணாங்க. அப்புறம் எல்லாருக்கிட்டையும் சொன்னாங்க, ஊழியக்காரர்கிட்ட அம்மாலாம் அவங்க ப்ரேயர் பண்ணிக்கினாங்க, நானும் ப்ரேயர் பண்ணினேன்.
இப்போ ஃப்ரீயாக இருக்கீங்க?
இப்போ ஃப்ரீயாக இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன் கர்த்தர் கிருபையால.
ஆமே. எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
எந்த ப்ராப்ளமும் இல்லை.
இப்போ ஸ்கூலுக்கு உங்களால் போக முடியுமா?
ஸ்கூல் போக முடியுது.
பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா இந்த மக பார்த்தீங்கன்னா ரொம்ப பலவீனப்பட்டு ஏதோ ஒரு சூழ்நிலைன்னா எப்படின்னா பிசாசுடைய கிரியை தான். அந்த பிள்ளை படிக்காத அளவுக்கு நல்ல மார்க் 10th எடுத்திருக்கா. ஆனால் 11th பாருங்கள், ஸ்கூலுக்கு சரியாக போக முடியாத ஒரு சூழ்நிலை, இறந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய ஷாலையே அவளுடைய கழுத்தெல்லாம் நெரிச்சி செத்து போயிடலாம் அப்படின்ற சூழ்நிலைக்குள்ளெல்லாம் அவள் வந்திருக்கிறாள். ஆனாலும் தேவன் பாருங்கள், ஆண்டவருடைய சமூகத்தில் அநேக பேர் ஜெபித்திருக்காங்க. எங்களுடைய சபையிலும் நாங்கள் அந்த மகளுக்காக ஜெபம் பண்ணோம். இவளுடைய ஊர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, அங்கேருந்து வந்திருக்கா.
அவளுக்காக நாங்கள் ஜெபம் பண்ண அநேக நேரங்களில் தனிப்பட்ட முறையில் சபையாராக கூடியே நாங்கள் ஜெபம் பண்ணியிருக்கோம். அந்த தற்கொலை ஆவியிலேருந்து தேவன் பாதுகாத்து இன்னைக்கு தேவ கிருபையில் இன்னைக்கு நல்லா இருக்கா. இவளுடைய சாட்சியை பாருங்கள். சாட்சியை கேட்டு ஆண்டவருக்கு இறுக பிடிக்காத பிள்ளைங்க கூட அவருடைய கரத்தை எடுக்க இறுக பிடித்து கொள்ளும்போது நிச்சயமாக ஆண்டவர் ஜெயத்தை கொடுப்பார். இன்னைக்கு நான் வாலிப பிள்ளைங்களுக்கு ஏதாவது சொல்கிறியா?
ம்.
சொல்லு வாலிப பிள்ளைங்களுக்காக.
கர்த்தரை தெரியாத இருக்கிறவங்களாம் நல்லா கர்த்தரை இறுக்கி பிடிச்சுக்கோங்க. அவரை போல யாருமே இருக்க முடியாது. அவர் எல்லாத்தையும் செய்ய வல்லவர். என்னால் எதுவுமே முடியல, சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் கர்த்தர் நல்ல ஒரு சுகத்தை கொடுத்துருக்கிறாரு. ஸ்கூல் போக முடியாது, நடந்தால் அப்படியே உதற மாதிரி இருக்கும், விழுற மாதிரி இருக்கும், ப்ரேயர்லேயும் நிற்க முடியாது. ஆனால் கர்த்தர் நல்ல ஒரு சுகத்தையும் பலத்தையும் கொடுத்துருக்கிறாரு. இந்த வாலிப நேரத்தில் யாரும் எந்த ஒரு கெட்ட கெட்ட யோசனைக்கும் வழிக்கும் போகாதபடி கர்த்தரை நல்லா இறுக்கி பிடிச்சுக்கோங்க. அவருடைய சுவையை நல்லா ருசிச்சு பாருங்க. அவருடைய கிருபைக்குள்ள வாங்க, அவருடைய வார்த்தைக்குள்ள வாங்க. அவரை நல்லா இறுக்கி பற்றி கொள்ளுங்க. அவர் எல்லாத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவரை நம்புங்க, வேற யாருமே நம்பாதீங்க. உலகத்துல இருக்கிறவங்க யாரையும் நம்பாதீங்க. கர்த்தரை நல்லா இறுக்கி பிடிச்சுக்கோங்க. அவர் எல்லாத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். நமக்கு என்ன தேவையோ அவர் எல்லாத்தையுமே செய்வார். நான் இப்படி இருந்தேன், ஆனா கர்த்தர் மட்டும்தான் எனக்கு விடுதலை கொடுத்தார். யாருமே எனக்கு விடுதலை கொடுக்கல. பத்தி எல்லாம் கேட்டு ஏசப்பா நல்ல ஒரு பரிபூரண விடுதலை கொடுத்திருக்கிறாரு. அதனால வாலிப பிள்ளைகளே அனைவரும் கர்த்தரை நல்லா துதிங்க, கர்த்தரை தேடுங்க. உலகத்துல இருக்கிற பாசமெல்லாம் விட்டுட்டு கர்த்தருடைய பாசத்தை சுவைச்சு பாருங்க, எவ்வளவு ருசியா இருக்குன்னு. அவரை நல்லா இறுக்கி பற்றி கொள்ளுங்க. ஸ்தோத்திரம்.
Thank you Kokila, நீ வந்து எங்களுக்கு ஒரு சின்ன சாட்சி கொடுத்ததுக்காக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Thank you sister. ம்.
சரி.